யாரெல்லாம் ஒரு ஆசீர்வாதத்துக்காக அவர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார்களோ, காத்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களுக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தை தந்து அவர்களை பெருக பண்ணும் சுவாமி.
Yes, Jesus.
யாரெல்லாம் ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டு இருக்கிறாங்களோ ஒரு குழந்தை உருவாக்கும் அப்பா.
Yes, Lord.
யாரெல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கு காத்து கொண்டு இருக்கிறாங்களோ ஒரு லைஃப் பார்ட்னரை நீர் கொண்டு வாரும் சுவாமி.
Yes, Jesus.
அவர்களை இணைத்தருளும் சுவாமி. ஒரு அழகான திருமணம் சீக்கிரமாக நடைபெறட்டும் சுவாமி.
Amen. நடக்கட்டும்.
அதே போல யாரெல்லாம் ஒரு குடும்ப வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிறாங்களோ அவர்களை ஆசீர்வதியும் சுவாமி, அவர்களை பெருக பண்ணும் சுவாமி.
Mm, yes, Lord.
யாரெல்லாம் ஆஹ், என்னோட எதிர்காலத்தை குறித்து பயமாக இருக்குது, நான் என்ன செய்ய போறேன், என் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் ஒரு வழியை உண்டாக்கும் அப்பா.
Yes, Jesus.
அவர்களை ஆசீர்வதித்து நீர் பெருக பண்ணும் சுவாமி.
Yes, Lord.
Stella ramola ஒரு ஜபம் பண்ணுறாங்க. எல்லா பாயிண்ட்டும் சொல்லிட்டு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு திருமணமாகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஆனாலும் இன்னும் குழந்தை பிறக்கலை. இது பாஸ்டருடைய ஒரு பெரிய பிரசங்கியாருடைய சந்ததி சந்ததியாக சத்தியத்தை, பைபிள் சத்தியத்தை விளக்குறன்ற குடும்பத்திலிருந்து வந்த ஸ்டெல்லா ரமோலாவுக்கு ஏன் இந்த குழந்தையின்மை? பாஸ்டர் குழந்தை, பாஸ்டருடைய சந்ததின்னா குழந்தை பிறந்துடணுமா என்ன? இந்த சரீரத்துக்கு செய்ய வேண்டியதை செய்தால் தான் அது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் குழந்தை பிறக்கும். ஒரு திருமணமாகி ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு குழந்தை பிறக்கும். இந்த சரீரத்துக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம செய்யறது கிடையாது. ஒரு கட்டடத்தை கட்டிக்கோ, கிறிஸ்தவர்கள், முக்கியமாக கிறிஸ்தவர்கள் ஒரு கட்டடத்தை கட்டிக்கோ, அதுக்கு ஞாயிற்றுக்கிழமை போ, செவ்வாய்க்கிழமை போ, புதன்கிழமை போ, வியாழக்கிழமை லீவு, ஒரு சில இது வெ-, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்று ஒரு ஒரே வாரத்தில் ஒரு நாள் தான் லீவ். இந்த பெந்தகோஸ்தே சபைக்கு போடுறவங்களுக்கு வியாழக்கிழமை தான் லீவ். மற்ற நாள் எல்லாம் எல்லாம் ஒரு ப்ரோக்ராம் இருந்துன்னே இருக்கும். சகோதரிகள் ஜபம். இந்த மாதிரி இந்த சரீரத்துக்கு நாம் செய்ய வேண்டியதை செய்தால்தான் இங்கே நமக்கு குழந்தை உண்டாகும், செயல்படும், சரீரம் செயல்படும். அப்பதான் இந்த சரீரத்துக்கு தேவையான உணவு கொடுக்க வேண்டும், தேவையான தண்ணீரை கொடுக்க வேண்டும், தேவையான உழைப்பை கொடுக்க வேண்டும், தேவையான ஓய்வை கொடுக்க வேண்டும் இந்த சரீரத்துக்கு. அப்படிதான் அப்போதுதான் நம்ம ஒரு பெண்ணா, ஒரு திருமணமான பெண்ணுக்கு ஏற்ற காலத்திலே ஒரு குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி நீ யார் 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 எவராரு நம்முடைய சரீரத்துக்கு செய்த செய்கிறத செஞ்சால் தான் இங்கே நமக்கு ஒரு அடுத்த தலைமுறையை உண்டாக்குற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். இல்லைன்னா அது வாய்க்காது. ஒரு கட்டடத்தை கட்டிக்கின்னு இங்கே வந்து ஜெபம் பண்ணுங்க, ஆ இங்கே வந்து கதறலாம் வாங்க, கும்பல் கூடி கதறலாம் வாங்க, கைத்தட்டலாம் வாங்க, இதெல்லாம் பைபிள் சொல்லாதது. கட்டடத்தை முக்கியத்துவப்படுத்தவில்லை இந்த பைபிள். சரீரமாகிய சபையை தான் இங்கே சபைன்னு சொல்லுது பைபிள். அதை யாரும் உணர்றது கிடையாது, எடுத்து சொல்றதும் கிடையாது. மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் இவங்களுக்கு இரவு ஜபம், கை தட்டுறது, பாட்டு பாடுறது, அந்நிய பாஷை பேசுறது அப்படின்றது தான் போயின்னு இருக்குது. கர்த்தர் செய்வார். ஏன் பால் தினகரன் தினகர தினகரனுடைய பேத்தி ஏன் கர்த்தர் இவ இவங்களுக்கு செய்யல? அது நம்முடைய சரீரத்துக்கு செய்ய செய்ய வேண்டியதை செய்தால்தான் அந்த குழந்தை பேர் பிறக்கும். அதனால் ஜெபம் பண்ணிட்டா இங்கே வந்துடும். ஆ ஜெபம் பண்ணாதவங்களுக்கு கூட, மற்ற மதத்தில் கூட ஜெபம் பண்ணாதவங்களுக்கு கூட ஒரு நாலஞ்சு வருஷம் தள்ளி போய் கூட குழந்தை பிறகுது. ஜெபம் பண்ணாத எல்லாம் கிடைச்சிரும், சர்ச்சைக்கு போனால் எல்லாம் கிடைச்சிரும், உபவாசம் இருந்தால் எல்லாம் கிடைச்சிரும். எங்கள் ஊரில் பெண்ணு ஒரு ஒரு பெண் பெண்ணு பெண்ணு வெந்த வச சபையை சேர்ந்தோம். அந்த பெண்ணுக்கு அடிக்கடி பாஸ்டிங் ப்ரேயர் வேறு, ஒரு வாரம் பாஸ்டிங், மூணு நாள் பாஸ்டிங், பதினஞ்சு நாள் பாஸ்டிங், இப்படியெல்லாம் இருந்து வாலி பெண் கல்யாணம் ஆகிறதுனால பாஸ்டிங்லாம் இருந்து வயிறெல்லாம் ஒட்டி போய் அந்த வயிற்றில் உள்ள குழந்தை பிறக்கும் சக்தி எழுந்து அந்த கர்ப்பப்பையெல்லாம் வளராத குழந்தை இல்லாத இருந்தது. அப்புறம் ஒரு குழந்தை பிறந்து அதுவும் இறந்து போச்சு. இந்த மாதிரி குழந்தை உண்டாவது கலைஞ்சு போகுது. இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குது. ஏன்னா இந்த உறுப்பான உள்ளுறுப்புகள் வந்து சரியான விதத்தில் அது வளர்ந்து வரணும், முழுமை பெறணும், வளர்ச்சியை முழுமை அடையணும். அப்போதான் நம்முடைய அந்த ஆண் செல்லும் பெண் செல்லும் சேர்ந்து கரு உருவாகும். நல்ல ஒரு நார்மல் டெலிவரி பிறக்கும். நார்மல் டெலிவரியோட குழந்தை பிறக்கும். இன்றைக்கி நார்மல் டெலிவரி பிறக்கிறது கம்மியாக போச்சு. எல்லாரும் சிசரிங் தான், ஹாஸ்பிட்டல் தான். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இன்னைக்கு இந்த கட்டிட சபைகளால் வந்து இருக்குது. அந்த கட்டிட சபைகளை பற்றி தான் நீ கவலை அதிகமாகுது. ஆனால் நடமாடும் சரீர சபை சரீரமாகி சபையை பற்றி யாரும் கண்டுக்கிறது கிடையாது. இந்த சரீர சாஸ்திரத்தை இந்த சத்தியத்திலிருந்து பைபிள் சத்தியத்திலிருந்து யாரும் இந்த பால் தினகரன் மோகன் சி லாசரஸ் யாரும் சொல்றது கிடையாது. அது ஒரு மறைபொருள் ரகசியம். இந்த பைபிளில் நம்முடைய சரீர செயல்பாடு மறைபொருள் மறைவு மறைத்து வைத்த மறைத்து மறைத்து வைத்திருக்கிறது. சரீர செயல்பாடு மறைச்சு வச்சிருக்குது. எப்ப எப்படிலாம் செயல்படுது, அதை எப்படி பராமரிக்கணும், எப்படி பாதுகாக்கணும், எப்படி அந்த சரீரத்தை ப பதப்படுத்தணும், கண்களை எப்படி பதப்படுத்தணும், காதுகளை எப்படி பதப்படுத்தணும், வாய் வாயில் உள்ள பற்களை எப்படி ப பதப்படுத்தணும், பாதுகாக்கணும் அப்படின்றதுல இந்த பைபிள் இருக்குது. இதை பற்றிலாம் யாரும் எடுத்து சொல்றது இல்லை. அதனால இன்னைக்கு ஊர் ஊர் ஊர்வலங்கள்லாம் மருத்துவமனைகள், கண்ணுக்கு ஒரு டாக்டர், பல்லுக்கு ஒரு டாக்டர், ஐயோ இப்படியெல்லாம் வந்து அதிகரித்து போகுது. வியாதியும் பலவீனமோ பற்றாக்குறையோ பாதிப்போ இந்த மாதிரி சரீரத்தில் இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த மதம் என்ற விஷயத்தில் வந்து ஒரு கண்மூடித்தனமாக இருக்காங்க பாருங்க. மதம் என்றோம் இப்போ நம்ம ஏதோ இது மாதிரி ஏதாவது பேசணும்னு வச்சிங்களேன், சரி சரீரம் தான் சபை, சரீரம் தான் ஆளு, அடுத்த செகண்டு அடுத்த செகண்டு வாய மூடு அப்படின்ற வா வார்த்தை தான் வருது. இந்த கிறிஸ்தவர்களுக்கு எப்போ தான் இந்த அறிவு வெளிப்படுதுன்னு தெரியல, பகுத்தறிவு வெளிப்படுதுன்னு தெரியல, ஒரு ஞானம் ஒரு ஞானம் எப்படி தான் வெளிப்படுதுன்னு இவங்களுக்கு தெரியல. அது வரைக்கும் இவங்க பாடுகளும் கஷ்டங்களும் வறுமைகளும் நிந்தைகளும் அவமானங்களும் தான் சுமந்து தான் இங்கே நீங்கள் வாழ்ந்துருக்காங்க. இதெல்லாம் இல்லாத இருக்கணும்னு தான் இயேசு கிறிஸ்துனுடைய ஒரு நினைப்பு. அதுக்காக தான் உருவாக்கப்பட்டது இந்த அவருடைய பாடுகள். அந்த பாடுகளில் நம்முடைய பல பாதிப்புகளை எப்படி, உடல் பாதிப்புகளை எப்படி சரி செய்யறது அப்படின்றத அந்த பாடுகளை சொல்லியிருக்காரு. எப்படி பணப்பற்றாக்குறையை சரி செய்யறதுன்றத அந்த சிலுவை பாடுகளை சொல்லியிருக்காரு. ஆனால் இதெல்லாம் உணர்ந்து அது ஒரு சடங்கா. இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்தார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். இயேசு கிறிஸ்து அன்னைக்கு சர்ச்சுக்கு போனார். ஆமாம், அவர் சர்ச்சு இருந்ததுனால தான் போனார், அதனால் நானும் போவேன். ஆனால் இயேசு கிறிஸ்து எந்த சபையும் கட்டலையே, அதெல்லாம் உணர மாட்டீங்களா? இயேசு கிறிஸ்து எந்த சபையும் கட்டல. அவர் எங்கே காணிக்கை வாங்கி தண்டல் பண்ணி பல ஆயிரம் வருஷங்களை கோடிகளையும் வாங்கி ஆழ ஒரு ஆலயத்தை கட்டிடலாம். அவர் பின்னால் ஏகப்பட்ட கூட்டம் போயின்னு இருக்குது போயின்னு இருந்தது. அதெல்லாம் கொடுங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதனுடைய முக்கியத்துவ முக்கியத்துவத்தை அவர் படுத்தவில்லை. கட்டிட சபையில் ஒரு சர்ச்சோட முக்கியத்துவ சர்ச்சை அவர் முக்கியத்துவப்படுத்தவில்லை. சரீரமாகிய சபையை தான் அவர் முக்கியத்துவப்படுத்தி அந்த சரீரமாகிய சபை எப்படி சரியாக இயங்கணும் அதுக்காக தான் அவர் பாடுகள் பட்டார். இதெல்லாம் உணராத Stella ramola அவர்கள் இன்னைக்கு குழந்தையின்மையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால நம்முடைய சரீரத்தை சரியாக பார்த்துனா தான் நாம் சரியாக நடமாட முடியும். நம்முடைய இயக்க சரீரத்தை இயக்க இயங்கும், கண்கள் பாதுகாக்கப்படும், உள்ளுறுப்புகள் செயல் செயல்படும், கிட்னி, ஹார்ட்டு, இது கர்ப்பப்பைகள் எல்லாம் வளர்ந்து சரியான நேரத்தில் சரியாக சரியான குழந்தை பிறக்கும். ஒரு ஆரோக்கியமான குழந்தை, ஒரு ஆரோக்கியமான சந்ததியை நாம் உருவாக்கணும். அதுதான் நம்முடைய முக்கிய குறிக்கோள். ஆரோக்கியமான சந்ததி, கல்வி அறிவுள்ள சந்ததி, பகுத்தறிவோடு வாழணும். எந்த மூடத்தனத்தை முட்டாள்தனத்தை நம்ம நம்பி ஓடக்கூடாது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.